திருஅவையில் ஜூலை 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பிக்கப்படவுள்ள நான்காவது தாத்தா பாட்டிகள் தினத்தில் நிறைவேறு பலன்கள் வழங்கப்படுவதாக திருஅவையின் மனசாட்சி திருப்பீடத்துறை தெரிவித்துள்ளது. பொதுநிலையினர், குடும்பம் மற்றும் வாழ்வுக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் கெவின் ஜோசப் ஃபெரல் அவர்களின் விண்ணப்பத்திற்கு ஏற்ப இந்நிறைவேறு பலன்கள் வழங்கப்படுவதாக தெரிவித்து திருஅவையின் மனசாட்சி திருப்பீடத்துறை வெளியிட்டுள்ள இவ்வறிக்கையில், முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும் என்ற திருப்பாடல் வரிகளை தலைப்பாக கொண்டு சிறப்பிக்கப்படவுள்ள இந்நான்காவது உலக தாத்தா பாட்டிகள் தினத்தில் நோன்பு மற்றும் பிறர் அன்பை உள்ளடக்கிய உண்மை உணர்வினால் உந்தப்பட்டு இக்கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும் தாத்தா பாட்டிகள், முதியோர் மற்றும் பொதுநிலையினர் ஒப்புரவு அருட்சாதனம், திருப்பலி மற்றும் திருத்தந்தையின் நோக்கங்களுக்காக செபித்தல் போன்றவைகளை நிறைவேற்றும் பட்சத்தில் நிறைவேறு பலன்களை பெறுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இச்சிறப்பு நாளில் நோயாளிகள், தனிமையில் வாடுவோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோரை சென்று சந்தித்து உதவுவோருக்கும் இந்த பரிபூரண பலன் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நோயற்ற முதியோர் மற்றும் பல்வேறு தீவிர காரணங்களால் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலையில் இருப்போர் முதலானவர்கள் இக்கொண்டாட்டங்களில் ஆன்மீக முறையில் ஒன்றித்திருந்து தங்கள் துன்ப துயரங்களை இறைவனுக்கு ஒப்புவித்து செபிப்பதன் வழியாகவும் இந்த நிறைவேறு பலன்களை பெறலாம் எனவும் திரு அவையின் மனச்சாட்சி திருப்பீடத்துறை குறிப்பிட்டுள்ளது. ஜேசுவின் தாத்தா பாட்டிகளான சுவக்கீம் மற்றும் அன்னாவின் திருவிழாவை கொண்டாடும் வகையில் ஜூலை மாதத்தின் 4ஆம் ஞாயிற்றுக்கிழமையை தாத்தா பாட்டிகள் தினமாக சிறப்பிக்க 2021ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்து அதனை ஆரம்பித்திருந்தார். இவ்வாண்டு அதன் 4ஆம் ஆண்டாக கொண்டாடப்படுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.